இந்தியாவில் அம்பானி, அதானி, டாட்டான்னு யாராலையும் வாங்க முடியாத ஒண்ணு ஒரு சாதாரண விவசாயி தனக்கு சொந்தமாக்கினாருங்க. லூடியானாக்கும் சண்டிகருக்கும் இடையில ரயில்வே ட்ராக் போறதுக்காக அங்க இருக்கிற எல்லா லேண்டையும் வாங்கிட்டே வராங்க நார்த்தன் ரயில்வேஸ். அப்படி கட்டானா அப்படிங்கிற பகுதியில் ஒரு விவசாயியோட நிலத்தை ஏக்கருக்கு 25 லட்சம் அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த விவசாயிக்கு தெரியுது பக்கத்து ஊர்ல இருக்க லேண்ட் எல்லாமே 75 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு. அப்ப தனக்கு மட்டும் ஏன் 25 லட்சத்துக்கு வாங்கினாங்க அப்படின்னு அந்த நார்த்தன் ரயில்வேஸ் மேல கேஸ் போட்டிருக்காரு. இதை விசாரிச்ச நீதிமன்றம் அந்த சம்பூரான் சிங் அப்படிங்கிற விவசாயிக்கு நார்த்தன் ரயில்வேஸ் 1.40 கோடி ஃபைன் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க கிட்ட காசு இல்லை, எங்களால கட்ட முடியாது அப்படின்னு நார்த்தன் ரயில்வே சொல்ல, அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க கொடுக்க வேண்டிய காசுக்கு பதிலாக லூதியானா ரயில்வே ஸ்டேஷனோட ஸ்டேஷன் மாஸ்டரோட ஆபீஸ் இருக்கு இல்லையா, அதை இவரோட பேர்ல எழுதி வைக்க சொல்றாங்க. டெல்லியில ஒரு சதாப்தி ட்ரெயின் அதையும் இவரோட பேர்ல எழுதி வைக்க சொல்றாங்க. வேற வழி இல்லாம நார்த்தன் ரயில்வேஸும் இப்போதைக்கு பிரச்சனையை முடிக்க இதை ரெண்டையும் அந்த விவசாயி பேர்ல எழுதி வைக்கிறாங்க. பட் அதுக்குள்ள இந்த விவசாயி என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த ட்ரெயினையே மறிச்சு இது என்னோட ட்ரெயின் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால உடனே நார்த்தன் ரயில்வேஸும் ஸ்டே வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸ் அப்படி இப்படின்னு போய் நார்த்தன் ரயில்வேஸ்க்கு சாதகமா முடிஞ்சது. ஆனாலும் ஒரு சாதாரண விவசாயி இந்தியாவில யாராலையும் வாங்க முடியாத ஒரு ட்ரெயினுக்கே ஓனரா இருந்திருக்காரு அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குதுல்ல.